Hi friends, இன்றைக்கி nandukulambu எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். சட்டியில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பெருஞ்சீரகம் சின்ன சீரகம்லாம் போட்டுட்டு ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஸ்பைசிஸ் தேவையானது எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வந்து அது வந்து வெங்காயம் வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் வந்து நான் வந்து தக்காளி வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இதிலேயே மசாலாவும் போட்டு வதக்கிடலாம். நண்டு குழம்புக்குன்னு தனியாக மசாலா எதுவும் கிடையாது. நம்ம நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணுற மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இதே யூஸ் பண்ணிக்கிடலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். ஸோ மசாலாவையும் நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விடணும். இதிலே வதக்கி விட்டுட்டு நான் நண்டு வந்து உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணி இதை நல்லா பரட்டி விடணும். இது இப்படி பரட்டிட்டு இந்த மாதிரி நண்டு மசாலா பரட்டல் மாதிரியே நம்ம வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் குழம்பு மாதிரி வைக்கிறனால தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வர வர வெயிட் பண்ணணும். ஆனால் இதில் மசாலா வாடையெல்லாம் இருக்காது. நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டனால நம்ம அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் நான் தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே கொஞ்சம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து மல்லி புதினா வந்து தூவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், nandukulambu ரெடி ஆயிடுச்சு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷை நீங்களும் ஒரு சிம்பிளாக nandukulambu வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends, bye.